வணக்கம். பாகிஸ்தான், துருக்கி, சீனா போன்ற நாடுகளின் கடும் எதிர்ப்பை புறக்கணித்து உலகளவில் இந்திய எதிர்ப்பு பிரச்சாரத்தை நடத்தும் மர்ம சக்திகளின் அனைத்து முயற்சிகளையும் முறியடித்து ஈரான் உள்ளிட்ட நாடுகளின் லட்சியங்களை நசுக்கிவிட்டு இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடத்தின் கட்டுமானம் தொடங்கியுள்ளது. இதனால் இந்தியாவிலிருந்து மத்திய கிழக்கிற்கும் அங்கிருந்து ஐரோப்பாவிற்கும் இணைப்பை ஏற்படுத்தும் இந்த பொருளாதார வழித்தடமானது விரைவில் உண்மையாக மாறவுள்ளது. ஒரு வாரத்திற்கு முன்பு நடைபெற்ற G7 மாநாட்டில் இந்தியாவின் இந்த கனவு திட்டத்திற்கு G7 நாடுகள் முழு ஆதரவை தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டமானது இந்தியா, அமெரிக்கா, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஐரோப்பிய ஒன்றியம், பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, ஜோர்டான் ஆகிய நாடுகளால் முன்னெடுக்கப்பட்ட ஒரு திட்டமாகும். அதே சமயம் இந்த ஒரு பெரிய project India, UAE, Saudi Arabia, Jordan, Israel ஆகிய நாடுகளின் வழியாக ஐரோப்பாவிற்கு செல்கிறது. எனவே இந்த பெரிய கனவு திட்டம் உண்மையாக உள்ளது வெகு விரைவில். சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்திற்கு மாற்றாக உலகின் சக்தி வாய்ந்த நாடுகள் சேர்ந்து அமைக்கும் ஒரு மாற்று வழியாகும் இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடம். சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவின் தனித்துவமான அம்சங்களில் ஒன்று, சீனா மட்டுமே அதன் மிகப்பெரிய பயனாளியாகும். அந்த திட்டத்தில் இணைந்துள்ள நாடுகளிலெல்லாம் உட்கட்டமைப்பையும் வளர்ச்சியையும் கூறி ஆசை காட்டி அங்கெல்லாம் ஊடுருவி தமது ஆதிக்கத்தை உருவாக்கி வருகிறது சீனா. அது மட்டுமல்ல, அந்த திட்டம் நடைமுறையில் ஏராளமான சவால்களை சந்திக்கிறது. ஆனால் இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடத்தின் தனிச்சிறப்பு என்னவென்றால், இந்த திட்டத்தில் பங்கு பெறும் அனைத்து நாடுகளும் இதன் மூலம் பலனடையும் என்பதுதான். இந்த திட்டம் தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் 2023 இந்தியாவில் நடைபெற்ற G20 மாநாட்டில் கையெழுத்தானது. இந்தியா முன்முயற்சி எடுத்துதான் இது தொடர்பான அனைத்து விஷயங்களும் முன்னெடுக்கப்பட்டன. பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, ஜோர்டான் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் அதில் கையெழுத்திட்டிருந்தன. அந்த திட்டத்தில் இஸ்ரேலும் அங்கம் வகிக்கிறது. இந்த பொருளாதார வழித்தடம் இந்தியாவில் உள்ள மும்பையிலிருந்து நேரடியாக ஐக்கிய அரபு அமீரகம், அங்கிருந்து சவுதி, சவுதி வழியாக ஜோர்டானுக்கும், ஜோர்டானிலிருந்து இஸ்ரேலுக்கும், இஸ்ரேலில் இருந்து கடல் வழியாக ஐரோப்பாவிற்கும் செல்கிறது. அதாவது இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மனி, ஐரோப்பிய யூனியன் பிராந்தியம் முழுவதும் மற்றும் அங்கிருந்து அமெரிக்கா, இவ்வாறுதான் இந்த திட்டம் இணைக்கிறது. உலகின் பெரும்பான்மையான ஆதிக்க சக்திகளை உள்ளடக்கியிருப்பது இதன் சிறப்பம்சமாகும். இப்போது ஐரோப்பிய யூனியனில் அங்கம் வகிக்கும் அனைத்து நாடுகளும் பணக்கார நாடுகளாகவே உள்ளன. பிரான்சும் பிரிட்டனும் பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ளன. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அமெரிக்காவும் நிரந்தர உறுப்பினராக உள்ளது. இந்தியா வளர்ந்து வரும் ஒரு பெரிய சக்தியாகவும் அணுசக்தி நாடாகவும் உள்ளது. சவுதி, ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகள் மிகவும் பணக்கார நாடுகளாக உள்ளன. இஸ்ரேல் ஒரு வலுவான யூத நாடு என்பது தெரிந்த விஷயம்தான். ஐரோப்பா என்று சொல்லும்போது கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக உள்ள ஒரு பிராந்தியம் என்பதை நாம் அறிவோம். அமெரிக்காவும் அப்படித்தான். மிக முக்கியமாக இதை பார்த்தால் சீனா மற்றும் ரஷ்யாவை தவிர அனைத்து வல்லரசுகளும் இந்த திட்டத்தில் இணைந்துள்ளன. ஈரான் வழியாக மத்திய கிழக்கு வழியாக ரஷ்யாவை இணைக்கும் ஒரு பொருளாதார வழித்தடத்தையும் இந்தியா கொண்டுள்ளது. International North South Transport Corridor என்பதாகும் அதன் பெயர். அஜர்பைசான், இந்தியா, ஈரான், ரஷ்யா கூட்டமைப்பு ஆகியவை இதில் அங்கம் வகிக்கும் முக்கிய நாடுகளாகும்.
Turkey, Kazakhstan, Armenia, Belarus, Tajikistan, Kyrgyzstan, Oman, Ukraine, Syria மற்றும் பல்கேரியா போன்ற நாடுகளும் இந்த திட்டத்தின் பாகமாக உள்ளன. ஆனால் அது கடந்து செல்லும் முக்கிய இடங்கள் இந்தியா, அஜர்பைஜான், ஈரான் மற்றும் ரஷ்யா என்று சொல்லலாம். எனவே மத்திய கிழக்குடன் இணைப்பை ஏற்படுத்துவது போலவே மத்திய ஆசியாவிற்கும் அதன் மூலம் துருக்கிக்கும் துருக்கி வழியாக ஐரோப்பாவிற்கும் இணைப்பை ஏற்படுத்த முடியும். ஆனால் நாம் துருக்கியை முழுமையாக நம்ப முடியாது என்பதால் இந்தியா மற்றொரு மாற்று வழியை உருவாக்கியுள்ளது. சுவாரஸ்யமான மற்றொரு விஷயம் என்னவென்றால், இந்தியாவின் வர்த்தக எதிர்காலத்தை பார்க்கும்போது இரண்டு முக்கியமான துறைமுகங்கள் நமது கட்டுப்பாட்டில் உள்ளன. அதில் ஒன்று ஈரானின் சாம்பஹார் துறைமுகம். இந்தியாவின் வர்த்தக இயக்கங்களுக்கு பெரிதும் உதவ போகும் ஒரு துறைமுகமாகும் இப்போது இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ள சாம்பஹார் துறைமுகம். மத்திய ஆசியாவிற்கான நமது சரக்கு போக்குவரத்திற்கு இது பெரிதும் உதவும். மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சரக்குகளை கொண்டு செல்லவும் இது ஒரு வாய்ப்பாக அமையும். அதேபோல இஸ்ரேலில் ஒரு துறைமுகம் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதானி குழுமத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள ஹைஃபா துறைமுகமாகும் அது. அதேபோல பங்களாதேஷில் ஏற்கனவே ஒரு துறைமுகத்தில் சரக்கு நீக்கத்திற்கான ஒப்பந்தங்கள் உள்ளன. மற்றொரு துறைமுகத்தின் முழு கட்டுப்பாட்டையும் பெற விருப்பம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விரைவில் அந்த துறைமுகத்தின் கட்டுப்பாட்டை இந்தியா பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மியான்மரில் ஏற்கனவே ஒரு துறைமுகம் உள்ளது. இதற்கிடையில் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் பிரம்மாண்டமான ஒரு டிரான்ஸ்ஷிப்மெண்ட் துறைமுகம் கட்டப்பட்டு வருகிறது. அவ்வாறு கிழக்கு மற்றும் மேற்கத்திய நாடுகளுடனான வர்த்தகத்தை மேம்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது பாரதம். தென்பகுதியுடனும் வர்த்தகத்தை மேம்படுத்த தேவையான வசதிகளை உருவாக்கி வருகிறது. வடக்கு பகுதியில் சரக்கு போக்குவரத்து தரைமார்க்கமாக மட்டுமே சாத்தியம் என்பதை நாம் அறிவோம். ஆனால் அங்கு பாகிஸ்தானும் சீனாவும் அதற்கு தடையாக உள்ளன என்பதையும் நாம் அறிவோம். அதனால்தான் மாற்று வழிகளை கண்டுபிடிக்க வேண்டிய நிலை உள்ளது. ஆனால் மற்ற மூன்று பகுதிகளும் பரந்து கிடப்பதால் அங்கெல்லாம் மிகவும் முக்கியத்துவத்துடன் வர்த்தக இணைப்பை உருவாக்கி வருகிறது இந்தியா. சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவின் குறைபாடுகளை கண்டறிந்து அந்த திட்டத்தில் இணைவதற்கு நாடுகள் அஞ்சும் சூழலை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதை வெல்லும் விதத்திலான மிகவும் தந்திரபரமான நகர்வுகளை இந்தியாவும் அமெரிக்காவும் மத்திய கிழக்கு ஐரோப்பாவும் சேர்ந்து இப்போது மேற்கொண்டு வருகின்றன. ஒரு கட்டத்தில் இந்த திட்டம் சாத்தியமாகுமா என்ற சந்தேகம் கூட எழுந்தது. காரணம், இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஒரு சவாலாக இருந்ததுதான். ஆனால் சவுதியும் UAE-யும் எல்லாம் உண்மைகளை புரிந்து கொண்டுள்ளதால் இனி அத்தகைய பிரச்சனைகள் இருக்காது. அந்த போர் எவ்வாறு உருவானது, அதன் பின்னில் இருப்பது யார், அவர்களின் நோக்கம் என்ன என்பதெல்லாம் சவுதி உட்பட உள்ள நாடுகளுக்கு புரிந்துவிட்டது இப்போது. எனவே இந்தியா மத்திய கிழக்கு பொருளாதார வழித்தடத்தின் கட்டுமான பணிகள் தொடங்கியுள்ளன. துருக்கியும் பாகிஸ்தானும் சீனாவும் அவர்களோடு ஜோர்ஜ் சோரஸ் போன்றவர்கள் எல்லாம் அதை தடுக்க எவ்வளவோ முயற்சி செய்திருந்தாலும் அனைத்தையும் மீறி இப்போது இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடம் சாத்தியமாக தொடங்கியுள்ளது. நிறவரியை இன்றும் சுமந்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்தியர்களை கண்டால் பிடிக்காது. கருப்பு நிறத்தவர்கள் அல்லது பிரவுன் ஸ்கின் உள்ளவர்கள் என்று அவர்கள் கேலி செய்யும் இந்தியர்கள் ஒரு காலத்தில் அவர்களின் பாட்டன்மார்களின் காலனியாக இருந்த இந்தியா இன்று அவர்களை காலனியாக்க முடிந்த விதத்தில் வளர்ச்சி அடைந்துள்ளது. அத்தகைய ஒரு தேசத்தின் மீது அவர்களுக்கு ஏற்படும் பொறாமைதான் அவர்களால் இந்தியாவின் வளர்ச்சியை சகித்துக் கொள்ள முடியாமல் செய்கிறது.
அவர்களெல்லாம் எவ்வளவோ முயற்சி செய்தும் இந்தியாவின் கனவுகளையும் அவை நனவாவதையும் தடுக்க அவர்களால் முடியவில்லை. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளையும் ஆள்வது வெள்ளையர்கள்தான். அவற்றுள் பல நாடுகள் இந்தியாவை மிகவும் ஆதரிக்கக்கூடிய நாடுகளாகவும் உள்ளன. காரணம், காலம் மாறி உள்ளது, காட்சிகள் மாறிக்கொண்டுள்ளன. அவர்கள் 70 ஆண்டுகளுக்கு முன்புள்ள கதைகளை நினைத்துக் கொண்டிருப்பதால் எந்த பலனும் இல்லை. இன்று இந்தியா ஒரு பெரிய சக்தியாக வளர்ச்சியடைந்துள்ளது. எனவே இந்தியாவுடன் ஒத்துழைத்து முன்னேறுவது மட்டுமே ஒரே வழி என்பது அவர்களுக்கும் தெரியும். அதனால்தான் அமெரிக்கா உட்பட உள்ள நாடுகள் கொள்கை ரீதியாக பல வேறுபாடுகள் இருந்தாலும் இந்தியாவுடன் ஒத்துழைக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. அதே நேரம் ஜோர்ஜ் சோரஸ் போன்ற சில நபர்களும் குடும்பங்களும் இந்தியாவின் வளர்ச்சியை சகித்துக் கொள்ள முடியாதவர்களாகவே இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் இந்தியாவை சிதைப்பதற்காக அவர்களால் முடிந்த முயற்சிகளை செய்து கொண்டுள்ளார்கள். அதற்காக பெருமளவில் பணத்தை வாரி இறைக்கிறார்கள். காலிஸ்தான்வாதிகள் பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகள் எல்லாம் கூட எத்தனை முயன்றாலும் இந்தியாவை எதுவும் செய்ய முடியவில்லை என்பது மட்டுமல்ல, நாட்டின் வளர்ச்சியை தடுக்க முடியவில்லை, அது முடியாது என்பது தெளிவாகிக் கொண்டுள்ளது. என்னவானாலும் இந்தியாவின் வெற்றி பயணம் தொடர்ந்து கொண்டுள்ளது. நமது நாட்டின் ஒவ்வொரு கனவுகளும் நனவாகிக் கொண்டுள்ளன. இந்தியா உலகின் நம்பர் 1 சக்தியாக மாறும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதே உண்மையாகும். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.